பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோபி பயங்கரமாக குடிச்சிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக ட்ரிங்க் பண்ணிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்படுறாங்க ராதிகா. பார்த்தீங்களாம்மா, இவரை கல்யாணம் பண்ணிட்டு ஒரு குடிக்காரனை கல்யாணம் பண்ணிட்டு நான் பட்ட அவஸ்தை எந்த அளவுக்கு பட்டேன், இவரை இப்படி குடிச்சிட்டு இருக்காரு, என்னால் என்னதான் பண்ண முடியுமோ, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல, எதுக்காக தான் இவர் இப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு ராதிகா, நீ மட்டும் ஸ்ட்ரிக்டாக இல்லைன்னா இவரெல்லாம் வந்து உன் கண்ட்ரோலில் கொண்டு வரவே முடியாது. நீ ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருந்தால் தான் இது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். என்னால் என்னம்மா பண்ண முடியும், உன்னால் என்ன பண்ண முடியாது, கண்டிப்பாக உன்னால் பண்ண முடியும், நீ என்ன பண்ணுவி ஏது பண்ணுவியே தெரியாது. இவர் வந்து குடிக்கக்கூடாதுன்னா அது உன்னுடைய கையில் மட்டும்தான் இருக்குது, இவரை குடிக்க விடாமல் நீ பார்த்துக்கணும். இப்படி இருந்தாவெல்லாம் உன்னுடைய லைஃப் முன்னேற முடியாது. எப்போ பாரு குடிச்சிட்டு குடும்பம் மட்டும்தான் வாழ்க்கை, குடும்பம் தான் எல்லாம் சொல்லிட்டு இருந்தா என்ன பண்ண முடியும்னு சொல்லு. அப்போ உனக்குன்னு குடும்பம், உனக்குன்னு வந்து கஷ்டம் நஷ்டம் இல்லையா, நீ இப்படி தான் குடிச்சிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கியா, என்ன நினச்சிட்டு இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலையில் நாளைக்கு காலையில் எந்திரிக்கும் போது இவருக்கு குடின்ற எண்ணமே வரக்கூடாது, அந்த மாதிரி நீ ஒன்று பண்ணி விட்டாதான் இது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் வந்து பேசுகிறாங்க. ஆமாம், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், இதை நான் செஞ்சே தீரணும், செய்யலைன்னா அவ்வளோதாமன்னு சொல்லிட்டு ராதிகா ஒரு பக்கம் பயங்கர கோபத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.